Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை 125 ரூபாய். ஒரு கிராமுக்கு 4 ரூபாய் 90 பைசா வந்து கூடியிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,25,000. ஒரு கிலோவுக்கு 4,900 ரூபாய் கூடியிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,971. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 71 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 79,768. ஒரு சவரனுக்கு 568 ரூபாய் கூடியிருக்கு. 18 கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் 7,530. ஒரு கிராமுக்கு 50 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 60,240. ஒரு சவரனுக்கு 400 ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,140. ஒரு கிராமுக்கு 65 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 73,120. ஒரு சவரனுக்கு 520 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு கூடியிருக்குங்க. அமெரிக்கால பணவீக்கம் குறையுது, பொருளாதாரம் கொஞ்சம் மந்தமாக இருக்குதுன்னு தகவல் வந்திருக்கு. இதனால அமெரிக்கா மத்திய வங்கி சீக்கிரமாவே வட்டி விகிதங்களை குறைக்கலான்னு எல்லோரும் எதிர்பார்க்கிறாங்க. வட்டி குறைஞ்சா தங்கத்தை வாங்குறது லாபமா தெரியும். அதனால நிறைய பேர் தங்கத்தை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால தாங்க தங்கத்தோட விலை வந்து ராக்கெட் வேகத்துல போகுது. பொதுவா தங்கம் உலக சந்தையில அமெரிக்கா பணத்தை வச்சு தான் வாங்கப்பட்டு விற்கப்படுது. இப்போ அமெரிக்கா டாலரோட மதிப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்படி டாலர் மதிப்பு குறையும் போது மற்ற நாடுகளை சேர்ந்த மக்கள் தங்கத்தை மலிவான விலைக்கு வாங்க முடியும்னு அர்த்தம். நிறைய பேர் வாங்க வந்தா தங்கத்தோட விலை தானாவே ஏற ஆரம்பிச்சிடும். இதனால தாங்க தங்கத்தோட விலை ராக்கெட் வேகத்துல மறுபடியும் ஏற ஆரம்பிக்குது. உலகத்துல இருக்க பல நாடுகளோட மத்திய வங்கி பொருளாதார பாதுகாப்புக்காக நிறைய தங்கத்தை வாங்கி சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க தொடர்ந்து வாங்குறதுனாலையும் தங்கத்தோட தேவை அதிகமாகி விலை ஏறுது. வெள்ளி விலையும் எப்பவுமே தங்கத்தோட விலை மாதிரியே ஏறி இறங்கும். தங்கம் ஏறுனா வெள்ளியும் ஏறும். வெள்ளி வெறும் முதலீடு மட்டும் இல்லை, solar panel, electric car, 5G mobile network மாதிரி பல பொருட்களை தயாரிக்க வெள்ளி ரொம்ப முக்கியம். இந்த துறைகள் இப்போ ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அதனால வெள்ளிக்கு தேவை அதிகமாகி விலையும் ஏற ஆரம்பிக்குது. தங்கத்தை போலவே வெள்ளியும் பணவீக்கம் அதிகமாக இருக்கும்போது பாதுகாப்புன்னு பார்க்கப்படுது. அப்புறம் பொருளாதாரம் நல்லா இருக்கும்போது தொழிற்சாலை பயன்பாட்டுக்காக வெள்ளிக்கு தேவை அதிகமாகுது. புது வெள்ளி சுரங்கள் இப்போ குறைவாக தான் இருக்குது. இருக்கிற சுரங்கங்களையும் உற்பத்தி குறைஞ்சிருக்கு. தேவை அதிகமாக இருக்கும்போது பொருளும் கம்மியாக இருந்தால் விலை தானாக ஏறதானே செய்யும்.